ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தமிழக அரசு வெளியிட்டுள்ள ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வீடு தேடி வரும் ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைதாரருக்கு பொங்கல் பரிசு, கோட்டையில் கலக்கல் பிளான். சென்னை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐயாயிரம் ரூபாய் வழங்க திமுக அரசு தலைமையிலான தமிழக அரசு நிதித்துறை அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஸோ இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க போகுது, எந்த வகையான ரேஷன் அட்டைதாரர்களெல்லாம் கிடைக்க போகுது, இந்த பரிசு தொகுப்பு என்னையிலேருந்து கொடுக்கலாம், இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் பதினைந்தாம் தேதிகள்லேருந்து இதற்கான டோக்கன் விநியோகம் நடைபெறும் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் அப்டேட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற regular government update and schemes உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வருஷம் நமக்கு தேர்தல் வரக்கூடிய காரணத்தினாக புதிய புதிய பல்வேறு அறிவிப்புகளை வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அதில் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு. ஸோ இது எப்போ கொடுக்க போகிறாங்க, என்னையிலேருந்து இதுக்கான டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் எந்த வகையான ரேஷன் அட்டைதாரருக்கெல்லாம் இதை வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஃபுல் அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் வந்து கிடைக்க போகுது. ஸோ எப்போ கிடைக்க போகுது, எந்த வகையான, அதாவது குறிப்பிட்ட சில மூன்று வகையான ரேஷன் அட்டைதாரருக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ கொடுக்க போகிறாங்க, ஸோ யார் யாருக்கு ரொக்கமாக கொடுக்க போகிறாங்களா இல்லை நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து விழப்போகுதா அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எலெக்ஷன் அப்படின்ற ஒன்று வந்தது அப்படின்னாலே நிறைய அறிவிப்புகளை வந்து வெளியிடுவாங்க ஒவ்வொரு கட்சியினரும். ஸோ நம்மக்கிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் அப்படின்ற ஒன்று வந்துருச்சு, அதாவது பொங்கலுக்கு கண்டிப்பாக இந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படின்றது வந்துருச்சு அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம கவலையே பட வேண்டாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பு கிடைக்கும். ஸோ அதை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு, அதாவது ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் தான் வந்து இந்த திட்டத்தை செயல்படுத்த போகிறாங்க. அதாவது அவங்க ஆட்சிக்கு வந்தால் கொடுக்க போகிறதில்ல, அதற்கு முன்னாடியே பொங்கலுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுக்க போகிறாங்க. ஏன் எதற்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு எலெக்ஷன் அப்பவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து நமக்கு நடக்கும். ஸோ அது போல் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் பரிசு தொகுப்பும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிடைக்க போகுது. ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதோடு கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய அறிவிப்புகள் வந்து வெளியிடுறாங்க. இந்த பொங்கல் பரிசு இந்த ஐயாயிரம் ரூபாய் ரொக்க பணம் மட்டும் இல்லாமல் அதுக்கு பொங்கல் தொகுப்பு அப்படின்னு சொல்லி நிறைய பொருட்களும் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை பற்றி தமிழர்களின் பொங்கல் பரிசு தமிழர்களின் அடையாளமாக அனைத்து தரப்பு மக்களாலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும் பெருமைமிகு ஒரு பண்டிகை பொங்கல் திருநாளாகும். மனித குலத்திற்கு அடித்தளமாக விளங்கி உணவளித்து வரும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நன்றி செலுத்தும் ஒரு நாளாகவும் தமிழர்களாகிய அனைவரும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. பொங்கல் அப்படின்னாலே எல்லா தமிழ்நாட்டு மக்களுக்கும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சியான ஒரு திருவிழா அப்படின்றது தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அந்த பொங்கல் திருநாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு நிறைய திட்டங்களை வந்து அறிமுகம் பண்ண போகிறாங்க. இந்த தமிழர் திருநாளாம் இந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடிட பொங்கல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் ரொக்கமாக வழங்கப்படும் தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட ஒன்றிய மாநில அரசு ஊழியர்களின் வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவை சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் சக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளுக்கு வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருமான வரி செலுத்துபவர்கள் பொதுத்துறை வங்கிகளில் பணிபுரிவரை தவிர மற்ற அனைத்து முக்கியமாக சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு கிடைக்காது அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. இந்த நன்னாளை முன்னிட்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கருப்பு ஆகியவை பொங்கல் பரிசு தொகுப்பாக வழங்கப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறை வெல்லம் வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி உள்ளது. அதை பற்றி விரைவில் முடிவெடுக்கப்படலாம் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ சர்க்கரை அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பச்சரிசி மட்டும் இல்லாது உங்களுக்கு வெல்லமும் இந்த தடவை சேர்த்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஷன் அட்டைதாரர்கள், அதாவது அனைத்து பொருட்களும் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள், அரிசி, பருப்பு, எண்ணெய் இந்த மாதிரியான அனைத்து பருப்பு அனைத்து பொருட்களையும் வாங்கக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலும் முன்கூட்டியே திட்டமிட்டு உற்பத்தி செய்த காரணத்தினால் பொங்கல் திருநாளை முன்னிட்டு வழங்கப்பட உள்ள இலவச வேட்டி சேலைகள் அனைத்தும் தயார் செய்யப்பட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படும். பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேர்த்து இவற்றை வழங்குவதற்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வேட்டி சேலையும் வந்து கொடுக்குறாங்க. வேட்டி சேலை ப்ளஸ் உங்களுக்கு ரொக்க பணம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தர வேண்டிய அரிசி, கரும்பு, மற்ற எல்லா பொருட்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சேர்த்து கொடுக்கப்படாங்க. ஸோ உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களின் மூலம் இதுவரை நாற்பத்தி நாலு லட்சம் பெண்கள் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர். கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்கள் இந்த முகாம்களில் பெறப்படும் என என ஏற்கனவே அறிவித்திருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் நாற்பத்தி நாலு லட்சம் பேர் வந்து புதிதாக விண்ணப்பித்திருக்காங்க. ஸோ அந்த விண்ணப்பித்த அனைவருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பொங்கலுக்கு முன்னாடியே, அதாவது டிசம்பர் மந்தில் இருந்தே மகளிர் உரிமை தொகை கிடைத்திடும். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டிசம்பருக்குள்ளேயே கிடைச்சிரும். ஸோ இந்த நவம்பர் எண்டு அப்படின்ற பட்சத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அரிசி அட்டைதாரர்கள், அரிசி வாங்கக்கூடிய அட்டைதாரர்கள், அதுக்கப்புறம் அன்ன யோஜனா அட்டைதாரர்கள், அந்த இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்டு. அதாவது பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச்ஏ ஏஏஓ இந்த மூன்று வகையான அட்டைதாரர்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கிடைக்கும். ஸோ இதற்கான டோக்கன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக இதற்கான டோக்கன் வந்து வழங்க போகிறாங்க. ஸோ எவ்வளோ பேருக்கு வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற லிஸ்ட்டெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க. விரைவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் இதற்கான டோக்கன் வந்து விநியோகம் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டோக்கன் விநியோகம் தொடங்கப்படலாம் அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக பொங்கலுக்கு பரிசு தொகுப்பு அப்படின்றது தமிழக அரசு நிறையவே வச்சுருக்காங்க. நிறைய பொருட்களும் வச்சுருக்காங்க, ரொக்க பணமும் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதை பற்றின ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.